கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தட், ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கு எல்லாம் சந்தேகம். இப்போ உங்கள் எங்கள் குரூப்பில் யாருன்னா பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள். என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
சளி கொட்டிக்கிட்டே இருக்கு.
ஆ புரியல.
சளி கொட்டிக்கிட்டே இருக்கு. தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு.
மூக்கில் தள்ளி கொட்டுதா? என்ன சொல்லக்கூடாதா? சரி, எல்லாரும் அப்படியே போய் நோட் பண்ணிக்கோங்க. விதை சிகிச்சை ரெண்டே ரெண்டு விதை, மூணு கூட வச்சுக்கலாம். மிளகு, பச்சை பயிறு, வெந்தயம். இதை வச்சுக்கினா என்ன மாதிரி நோயாலும் ட்ரீட் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்காக ஏசி ஈஸின்னு தேடுறாதீங்க. என்ன அவர் சொல்லு, கொஞ்சம் எழுந்து நின்று சொல்லுங்க.
தண்ணி கொட்டிக்கிட்டு
மூக்கில் தண்ணி கொட்டிட்டு இருக்கா அவருக்கு. உட்காருங்க. ஐயா சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சரி, எங்கே இருக்கு? பாத எரிச்சல் வலிக்குது சார். நான் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் இல்லையா?
தாராளமாக பண்ணுங்க சார்.
என்ன கிளாஸை நிறுத்திட்டு பண்ணுறேன்.
லாஸ்ட்டில் இது ஒரு பாடம் தான்.
வலிக்குதா பாதம்? சீட் தெரப்பி பண்ணுறேன். ஏன்னா நீடில் போட்டால் ஆஃப் அன் அவர் இருக்கணும், முக்கால் ஹவர் இருக்கணும், டைம் கிடையாது நமக்கு. இதில் வந்து உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தெரியும் எந்த பாதம்.
உட்காரு வாங்க. சும்மா உட்காரு.
அவர் காலில் பெயின்.
இது சுகர் டெஸ்ட் பண்ணீங்களா? யாருக்கு கால் எரிச்சல் உங்களுக்கா?
உங்களுக்கு தான் கேட்குறாரு.
இல்லை இல்லை, வலி வலின்னு சொன்னீங்கல்ல, வலி எரிச்சல் இருந்தால் சுகர் இருக்கும்.
காலில் வலி. ஏன் அந்த ஈர்வலி ஈர்வலி.
புரியல. பல்லு வலியா?
ஈர்வலி.
அப்படியே உட்காருங்க சார்.
உட்கார உட்கார, என்ன பண்ற? வருவார் வருவார், எல்லாரும் சுத்தி விடுறாரு.
Left left left.
நாளை
காலைல தான் எடுக்கணும்.
பல்லு பிடுங்கிறதுனால வலி இருக்கு. லாஸ்ட்டு லாஸ்ட்டு பல்லு பிடுங்குறாங்க.
பிடிங்கிட்டீங்களா? அது வலி எடுக்குதா? உப்பு தட்டி குடிங்க, சரியா போயிடும். பல்லு இருந்து வலி இருந்தால் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.